இது கணக்குகள்.
கணக்குகள் எல்லாம் எழுதினா அது அது வேற தம்பி.
ஓ
இப்போ வந்து இந்த சாரிகள் எல்லாம் இப்போ ஏலம் போடுற கட்டத்துக்கு வந்துட்டோம். சரி, சாரி ஏலம் போடுறோன்னு சொன்னால் சாரி முதலும் எடுக்க வேணும், அதுன்ற பெறுமதியை நாங்கள் போட வேணும், பிறகு அது கேள்வியில் கொடுக்க வேணும்.
ஓ ஓ
தேர் திருவிழாவின் போது அம்பிகைக்கு சாத்தப்பட்ட சாரி பார்த்தீர்கள் என்று சொன்னால் தெரியும். மிகவும் ஒரு பெருமதியான சாரி. லட்சம் லட்சமாக குடி ஆ மட்டமாக வந்து கேட்டிருக்கிறார்.
பதினா பதினாறு பதினாறு
பதினாறு லட்சம் ரூபா கேட்டிருக்கிறார். பதினாறு லட்சம் ரூபா, பதினாறு லட்சம், பதினா பதினாறு லட்சம் முறை சொல்ல போறேன்.
பதினாறு யாரும் இல்லை. யார் அக்கா எங்கே அதுக்கெல்லாம் போறீங்க? வாங்க வாங்க வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே தேவையான சாரிகள் கிடக்குது, இந்த ஷர்ட்டுகள் கிடக்குது. யார் அண்ணன் அண்ணா இங்கே வாங்க அண்ணா, எடுக்க வேண்டாம் பார்த்துட்டு போங்க, எடுக்க வேண்டாம் பாருங்க. இங்கே சாரிகள், இந்த கோயில்கள் திருவிழா கட்டக்கூடிய சாரிகள், இதெல்லாம் அம்மன் சாரி, இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த சாரிகள். அக்கா பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, இங்கே அம்மன் சாரி, இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த சாரிகள். இந்த இதெல்லாம் இப்போ அங்கே எடுக்க போனீங்கன்னா பதினையாயிரம் இருபதாயிரம் ரூபா வேணும். இங்கே பாருங்க எப்படி கலர் இங்கே பாருங்க. நீங்கள் இது இது இதுக்கே நீங்கள் ப்ளவுஸ் தைக்கலாம். நல்ல மெச்சான இது, இந்த ரோஸ் கலரில் ப்ளவுஸ் தைக்கலாம். இந்த நல்ல கோல்டன் ஜெலோ தேவையானதை எடுங்க, முழுக்க கிடக்கு. இங்கே அண்ணன் யார் அண்ணன் வேட்டி உங்களுக்கான வேட்டிகள் கிடக்கு. இங்கே நல்ல ப்ளூ பேட்டர்ன் அண்ணன். நாங்களும் இப்போ வருஷத்துக்கு விற்றது இப்போ நீங்கள் கொழம்புக்கு திருப்பி கொண்டு போக போகிறோம். அதுக்கு இதை பார்த்து மலிவாக கொடுத்துட்டு போவோம்னு இருக்கிறோம். இங்கே டிஷர்ட்டு எல்லாம் ஷர்ட் ஷர்ட் வந்து இதுக்குரியதுதான், வேட்டிக்குரிய ஷர்ட். இந்த ஒயிட் ஷர்ட், ஃபுல்காய் ஷர்ட் எல்லாம் நாங்கள் ஹோல்சேலாக எடுத்து கொண்டாந்து இங்கே கொடுக்குறோம். சும்மா இதாண்டு யார் தம்பி வா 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 இங்கே இங்கே கிடாக்கா போ. இல்லை தேவையான உடுப்புகள் சகலதும் கிடாக்கு. நீங்கள் அப்புறம் அங்கே கடைகளுக்கெல்லாம் போய் அங்கே இங்கே ஒன்று விலை விலையெல்லாம் நிற்காங்க. எங்கே சனம் கோயில் திருவிழாண்டாலும் வந்து உடுப்புகள் எடுக்கிறது முந்தி இப்போ ஒன்றுக்கும் பெறுதுகள் இல்லை. எங்கே என்ன மாதிரி பட்டு சாரிகள் எல்லாம் வச்சு கொண்டு நாங்கள் காவல் வீர. ஆறு அண்ணா வாங்க, சாரிகள் இருக்கு அக்கா வந்து பார்த்துட்டு போவோம், எடுக்க வேணாம் பார்த்துட்டு போவோம். பாருங்க பாருங்க அண்ணா அண்ணா, அண்ணா பாருங்க.
ஓ ஓ நான் பார்க்குறேன் பார்க்குறேன் பார்த்துட்டு
அங்கே யார் தம்பி வாங்க, ஷர்ட் இருக்குது ஷர்ட் இருக்குது. இங்கே உங்களுக்கு அளவான ஷர்ட்டுகள் இருக்குது எல்லாமே தண்டலாம். நல்ல நல்ல உடுப்புகள் இங்கே எல்லாம் நாங்கள் இந்தியாவிலேருந்து தான் கொண்டு வரோம். சும்மா இஞ்சத்தை உடுப்புகள்ண்டு பேக்காட்டி பிஸ்னஸ் செய்யக்கூடாது நாங்கள்.
ஷர்ட்டுகள் என்ன விலையடா அப்போ?
எது ஷர்ட்டு அண்ணே
ஷர்ட்டு இது என்ன நீ வீட்டை துவச்சி போட்டுட்டு கொண்டு வர அவங்களோட உண்டை உடுப்பு இது.
அண்ணன் சும்மா நீங்கள் மற்ற சொல்ல சொல்லக்கூடாது.
ஓ
இங்கே இங்கே பாருங்க ஷர்ட்டை சும்மா என்ன மாதிரி ஹோட்டல் திரும்புங்க திரும்புங்க.
இது என்னடா இது புழு புழுதி வடிஞ்சு போய் கிடக்குது.
நீங்கள் வந்து என்ன டீ ஷர்ட்டு கலாட்டி நெருப்பில் போடுங்க, எரியுதோ தெரியும்.
நீ என்ன விலை வழக்கக்கு முன்ன விலையை சொல்லு, என்ன விலை?
ஏது விலை உங்களுக்கு அண்ணா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு
ஐயோ ஆயிரத்தி அஞ்சூறு நீ மேலே ஓட போகுது, சரி வராது. நீ ஆயிரத்தி அஞ்சூறு என்ன?
இங்கே அண்ணா இங்கே வாங்குவோம்.
ஓ ம் ஓ அப்போ நீ என்ன வச்சுக்கிற?
இந்த ஷர்ட்டு நீங்கள் இதில் கடையில் போய் எடுத்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா குறையாம.
அது கடையாண்டா நீ என்ன வச்சுக்கிற?
இல்லை இது நாங்கள் வந்து ஹோல்சேலாக மொத்தமாக எடுத்து போட்டு நாங்கள் ஒரு இடமா
ஓ தே காட்டுற இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கூடி போச்சு. அப்போ முந்நூறுரூவா போடு.
அண்ணா அண்ணா சரி சரி குறைப்போம் குறைப்போம்.
முந்நூறுரூவாய் காலா, முந்நூறுரூவாய் கணக்கு.
விளாங்க இல்லை முந்நூறுரூவாக்கு லேஞ்சிய வேண்டாம் மாட்டேன். எல்லாத்துக்கும் எந்த காலத்தில் நிற்கிறீங்க?
இது என்னடா இது?
உங்களுக்கு வியாபாரம் செய்யறாண்டா அப்பா சொல்லி அடித்த சார்.
முந்நூறுரூவா முந்நூறுரூவா போடு.
அண்ணா இப்படியே நில்லுங்க, இப்படியே நில்லுங்க.
டென்ட் எடுக்கிற நூற்றம்பது ரூபா போடு. டென்ட் எடுக்கிற
இங்கே வேட்டி வேட்டி பாருங்க அப்படி இங்கே அந்த மாதிரி நல்ல நீலக்கார வேட்டி கோயிலில் கட்டுறாங்க.
அடே அடே நான்
இங்கே
எனக்கு வேண்டாம், எனக்கு இதுகள் வேண்டாம். எனக்கு ஷர்ட் ஒன்று எடுப்போம்னு பார்த்து நான் வேறு ஒரு அலுவலாக வந்தது, வேறு ஒரு அலுவலாக.
என்னண்டா அலு வேலை சொல்லுங்க. ஆனால் கசக்கா போடுங்க, வியாபாரம் செய்கிற இடங்கள
ஓ நீ ஏற்கனவே கதங்கின மாதிரி கிடக்கு கொஞ்சம் உடுப்பு.
இல்லை. அது வந்து நாங்கள் ரோட்டுகளில் வச்சிருக்கிறபடியே உதறி போட போட.
பிறகு எனக்கு ஷர்ட்டுகள் வேண்டாம். நான் மிச்ச மிச்ச காசு இருந்தால் ஷர்ட்டு நான் மனசுக்கு சாரி எடுக்கிறதா வந்து நாளுக்கு ஒரு பிறந்த நாள் உண்டு, பிறந்த நாள் உண்டு.
இங்கே வாங்க, சாரி சாரிகளை பாருங்க. யாருக்கு வைஃபுக்கு ஒரு சாரி பார்ப்போமே. ஆ பிறகு நெஞ்ச இங்கே வாங்க, நல்ல மெ மெச்சான கலர்கள் இருக்குது பாருங்க.
நல்ல கலர்கள் இருக்குது.
அந்த மஞ்சள் எடுங்க, கட்டினா சும்மா அம்மனே கட்டின மாதிரி இருக்கும்.
ஓ அவள் சும்மா சுண்டினா சும்மா சிவாக்குமாப்பா, அப்படி ஒரு கலர் உண்டு, சும்மா வேற லெவல் கலர் அப்பா.
எப்படி ஆள் கலரோ? ஆ படங்களை தான் வச்சுருக்கீங்களா?
அது படங்கள் இல்லை அப்போ, படங்கள் இல்லை.
பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இதாக தருவோம்.
ஆனால் இது என்னென்ன வீடியோ கால் பார்க்காச்சா தெரியுமா?
அப்போ எடுங்க, இப்போ இப்போ பார்ப்போம்.
ஆ ஐயாட்ட ஃபோன் இல்லையா அப்போ, ஃபோன் இல்லை, வீடியோ கால் காய்க்கிறதுக்கு அவளை நல்லா இருக்காது தானே தம்பி.
மாவாட்டே கேட்டுட்டு போட்டு எடுங்கோ. அப்போ எந்த போகிறதெல்லாம் எடுங்கோ. அப்படியா? இல்லை நான் என்னென்னா உங்களுக்கு பார்த்து எடுங்கோ.
அப்புறம் நீங்கள் ஆ ஆ ஆ இது
இங்கே இங்கே பாருங்க, இது இதை பாருங்க, இதை பாருங்க, பாருங்க. சும்மா அந்த மாதிரி இருக்கும் கலர், பார்த்து எடுங்கோ. இதெல்லாம் வேணா ஒன்பதாயிரம் பத்தாயிரம் ரூபா சாரிங்களாப்பா.
இது அவளுக்கு இது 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 அவளுக்கு நல்ல நல்லா இருக்கும் அப்போ, இது நல்லா இருக்கும்.
ஆ
என்ன விலை போடுற நீ அதை சொல்லு முதல்ல.
சரி, இது ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. இது வந்து அண்ணன் இது விலை தான் உங்களுக்கு ஒரு நாலாயிரம் ரூபா வரும் அண்ணன்.
இது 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 ஐயோ நாலாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபா இது வரையில அப்போ நாலாயிரம் ரூபா இல்லை என்ன நாலாயிரம் ரூபா எது?
இந்த சாரி இங்கே நீங்கள் பாருங்க, இந்த சாரி நீங்கள் கடையில் எண்ணாயிரம் ரூபா குறை குறைஞ்சி எடுத்துட்டீங்கன்னா அந்த தொழிலாக விடுறேன்.
ஓ இல்லை இது இல்லை இல்லை தம்பி, இல்லை தம்பி, இதை நீ குறை குறை தம்பி, இது நாலாயிரம் ரூபா சரி வரா, நீ குறை குறைச்சி போடு, குறைச்சி போடு, குறைச்சி போடு.
இது என்னப்பா இது?
இல்லையடா நீ இப்படி நான் போகிறேன் இல்லையா, நான் வேறு கடைக்கு இல்லை.
சரி, நீங்கள் எவ்வளோக்குள்ள பார்க்குறீங்க?
நீ இது ஒரு அஞ்சூறுரூவா போடு.
இந்த அண்ணன் அஞ்சூறுரூவா கலர் ஐயோ.
இல்லை அஞ்சூறுரூவா போடு, அஞ்சூறுரூவா போடு. நான் இங்கே நீ இதில் வர மிச்ச காசுல நான் பஸ் ஏறி நான் போகணும்.
சரி, ஒன்றும் பண்ணாமல் ஆயிரம் ரூபா தந்துடுங்க.
இல்லை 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 ஆயிரம் ஆயிரம் ரூபா வேறு, அதாவது அஞ்சூறுரூவா போடு. பாத்தி அஞ்சூறுரூவா போடு, அஞ்சூறுரூவா போடு.
என்ன ஐயா இது? இந்த சி காசை எடுங்க.
நீ பேக் பண்ணு, நீ அஞ்சூறுரூவா போடு தம்பி, என்ன போடு, பிரச்சனை இல்லை, நீ போடு.
மனுஷருக்கு சும்மா அண்டை பிடிக்காம தானே நட்டமாப்பா எங்களை செய்யானே.
அது சரி, அதுக்கு என்ன
ஓகே, அப்படிங்க. அதோட நாங்கள்
அஞ்சு அஞ்சூறுரூவா போடு, என்ன அஞ்சூறுரூவா போடு. பேக்குகளில் போடு, இந்த பேக்குக்கா போட்டு தான் இது சரிங்க.
ம் ம் பார்ப்போம் பாருங்க.
இந்த அப்படி பிடி இப்போ பிடி பிடி அவ்வளோ கிடாக்கு பிடி.
ஆ சரி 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 சரி.
இது அதான் ஷர்ட் ஒன்று தான். இப்போ ஒரு சாரி எடுத்தா ஒரு ஷர்ட் ஒன்று தான்.
ஷர்ட்டு ம் இது ஷர்ட்டு நீ இதுக்கு என் சாரிக்கு ஷர்ட்டு போட போகிறீங்க?
இந்த ம் இல்லை எனக்கு ஒரு ஷர்ட் எடுப்போம்னு பார்க்குறேன். அப்போ அஞ்சூறுரூவா சாரி எடுத்து நான் இல்லை இல்லை அறநூறுரூவா வராது.
சரி சரி சரி, இதுக்கு ஒரு அறநூறுவா தான் நல்லது.
அப்போ அறு அறநூறுரூவா வராது.
என்ன எல்லாம் நீங்கள் பஞ்சத்தில் அடி வெட்டு கொண்டுன்னா நாங்களே கடையை மூடி போட வீட்டை போடுறது.
இல்லை நீ இந்த அஞ்சூறுரூவாய் இல்லை இல்லை இந்த சாரிக்கையும் ஷர்ட்டையும் அஞ்சூறுரூவா போடு நீ. இல்லை உன்னா குறையா தம்பி நீ உணவு இல்லை உண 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 இல்லை என்ன நீ என்னப்பா நீ முந்நூறு என்னடா நீ இந்த இதில் நூற்றம்பது நூற்றம்பது ரூபா இப்படி நூற்றம்பது ரூபா தான், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அண்ணா தா தா இதா வேணாம் வேணாம், ஆக இல்லை பேக்காடி கொண்டு நிற்கிறீங்க. சரி, ஒரு முந்நூறுவா எடுங்க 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 சும்மா உங்களோட வியாபாரம் இது என்ன ஐயா இது? போய் பேமெண்ட்டுன்றோன்னா நீங்கள் ஆக இதானைக்கிறீங்க.
இல்லை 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 அது இல்லை. எனித்தான் உனக்கு வியாபாரம் எந்த ஐயாலும் வாங்கி போட்டா இல்லோ எனிதான் என்ன தப்பு?
ம்
கஷ்டப்பட்ட நாங்கள் கஷ்டப்பட்ட நாங்களுக்கு வியாபாரம் செய்யாங்க.
சரி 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 சரி. யார் அக்கா அக்கா வாங்க வாங்க வாங்க,
பாத்தியா பாத்தியா அங்கே வருதல் பாத்தியே.
இங்கே வாங்க வாங்க.
வாங்க இங்கே வாங்க. நான் கொஞ்ச நேரம் நின்று இதில் விற்கட்டேன்.
ஆ தம்பிக்கா தம்பி தம்பி டிஷர்ட் இருக்குது, டிஷர்ட் இருக்குது, டிஷர்ட் வா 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 பா பா.
ஓ கொஞ்ச நேரம் டிஷர்ட் டிஷர்ட் காட்டு. அவனுக்கு ஏன்டா டிஷர்ட்டு கொடுக்குற?
சரி அண்ணா இதாண்டுங்க, வியாபாரத்தை குழப்பாதீங்க.
இல்லை அவனுக்கு ஏன் டிஷர்ட்டு கொடுக்குற?
நான் இதான்றேன் இல்லை மலிவா வேண்டிக்கொண்டு நீங்கள்
அடி ஏன் நீங்கள் டிஷர்ட்டு போடுறீங்க? போங்கடியா பிள்ளைக்கா.
அது பிள்ளைக்கப்பா படிக்கிறதுக்கு வா.
நான் ஓல்ல ஓல் தனக்காக்க வேண்டும். இப்போ பிள்ளைகள் எல்லாம் ஓ
இங்கே பாருங்க டிஷர்ட் எப்படி ஷோர்ட்ஸ் இருக்கு, உள்ளுக்கு இருக்கு உள்ளுக்கு பாப்போம்.
திருவிழால் முடிஞ்சது பாரு. இப்போ ஏலத்துக்கும் ஜனம் வந்து கொண்டு இருக்குது. இவை இன்னும் காணல. இவ அன்னதானம் முடிஞ்சால் வந்து கழுவணும் கொல்லணும் சட்டி வானையில் அங்காலையும் எல்லாம் எடுத்து வைக்கணும் கொல்லணும்னு சொல்லி சம்பள ஆளுண்டா போல சரி. நீங்கள் ஒரு நிர்வாகம் இருக்கிறீர்கள், போய் பார்க்கவில்லை வேணும் அவங்கள சரியா செய்கிறாங்களோ இல்லையோன்னு என்ன. நான் இங்கே கணக்கு பார்க்குறதோ இந்த சாரிகள் ஏலத்துக்கு போடுறத பார்க்குறதோ ம் எத்தனை சாரி வந்தாண்டு கணக்கு பார்க்குறதோ யாருக்கு யாருக்கு கூப்பிட்றன்றதை பார்க்குறதோ ஆ அவங்கள அங்கே இருந்து அடி அடி இருந்து அடித்து கொண்டு நிற்கிறாங்க. யார் யார் ஏலத்துக்கு வரணும் போகணும் அறிவிக்கணும் கொல்லணும் கொல்லணும். இவ்வளோ காசை செலவழிச்சு கோயிலை கட்டி போட்டப்ப இன்றைக்கு சாரிகள் ஏலம் போட்டு கொண்டு இருக்க வேண்டியா கிடக்குது இன்றைக்கு. ஆ இப்போ இப்போ ஒரு பொறுமதியாக விற்க வேண்டாம் சாரியெல்லாம் சரி என்னதையும் சரி பொறுமதியாக விற்க வேணும். என்ன நீங்கள் சரியான அறிவித்தல் கொடுக்கணும் இல்லைடா. நீங்கள் சும்மா வந்து வேட்டியை கட்டி போட்டு ஐயர்மாரோட சும்மா ரெண்டு சோறு தேய்ச்சி போட்டு நீங்கள் போடுவீங்க. நான் இவ்வளோ கணக்கை பார்க்கணும், இந்த சுத்த வர என்ன செய்ய நடக்குதுன்றதை பார்க்கணும், ஜனங்களை பார்க்கணும், கடைகள் தெருவில் பார்க்கணும், எல்லாத்தையும் நான் பார்க்கணுமே. இவ்வளோ இந்த இந்த தீவில் வந்து இவ்வளோ ஒரு பெரிய கோயிலை கட்டி போட்டு நிர்வாகம் நடத்த இல்லாட்டி பிறகு என்னப்பா நீங்களா? ம் ஜனம் எல்லாம் வந்து ஒன்றைக்கு என்ன என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்கன்னு தெரியாம கிடக்குது. என்ன இப்போ எத்தனை சாரி கிடக்குது, அவ்வளோ பெருமதி போட வேணும் கொல்ல வேணும்.
யார் அண்ணா என்ன தேடி தேடினீங்களா?
என்ன எங்கே எங்கே தெரியுறா நீ? எங்கே தெரியுறா அப்போ நீ என்ன ஆளுக்கு
இல்லை நான் அங்கே கும்பாச வேறு அதுகள் எல்லாம் நடக்குது. அப்போ நான் அந்த அதுகிட்ட
ஸோ அப்படி ஆளுக்கள் நீங்கள் இல்லாம அப்போ வெட்டியம் கட்டி கொண்டு அது கிளம்பி கிளம்பி கிளிக்கி கொண்டு திரிகிறீர்கள். அவன் அவன் எனக்கு கோல் பண்ணி கரைச்சல் கொடுத்து கொண்டு இருக்கிறான்.
என்ன எல்லாம் ஓ ஓ ஓ
இப்போ அவங்க வந்து அங்கேருந்து எனக்கு அடிச்சு அடிச்சு கரைச்சி கொண்டு இருக்கிறாங்க.
ஆ ரவங்கள்
என்ன வெளிநாட்டிலேருந்து அடி அடி அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
ஆ இதுகளை கிட்ட அந்த இதுகளை உதவி செய்தாங்களே என்ன?
உதவி செய்தவங்க சாரிகள் வந்து என்ன மாதிரி அது பொறுமதியாக போகணும், ஜனங்கள் கையில் கொடுக்கணும், அது இதுன்னு சொல்லி அவங்க அங்கேருந்து இரண்டி கொண்டு நிற்கிறாங்க. நீங்கள் என்னண்டா அடே நாங்கள் வந்தீங்க இங்கே இருக்கிற நாங்கள் ஒரு நிர்வாகத்திலேருந்து ஒரு நல்ல பணி செய்து கடவுளுக்கு அப்படித்தான் நாங்கள் செய்ய வேணும்.
இல்லை இல்லை அது சரி சரி சரி.
நீங்கள் ஒரு கோடி கொடுத்து கட்டுவீங்க கோயில் கட்டுவீங்க?
இல்லை இல்லை நீங்கள் பரிவார சபைன்னா நான் நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்கன்னு தான் நான் நினச்சது.
ம் அது அது சரி.
சாரி சாரி நான் தெரியும்.
இப்போ சாரியெல்லாம் அங்கே எடுத்து போட்டியோ நீ?
ஓ சாரி இல்லைங்க இங்கே இது இதான் அந்த
ஆ எது நான் நல்ல சாரியை கொண்டா உதுண்ட பெருமதியாக இருக்கா போடு, இதுதான் போடையில் போடா கொண்டா. இது எத்தனை பதினாறாம் நம்பரு?
இல்லை இந்த ஓ இல்லை இதைத்தான் இந்த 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 சார்ஜை தான் சொன்னாங்க.
பதினாறு. ஓ ஓ
இதான் அந்த நல்ல இதுக்கு இருக்கிறதுக்குள்ள அந்த பெருமதியான ஓ ஓ
நல்ல பெருமதியான பெரு பெருமதியாக வந்த சாரி என்ன இப்போ இது இந்த பெருமதி இப்போ பரிபாலன சபையாக அது என்ன முடிவு இல்லை பார்த்தீங்க?
இல்லை இது வந்து என்னண்டா கேளுங்க, இது ஏதோ பதினைஞ்சாயிரமோ இருபதாயிரம் ரூபா தான் எடுத்திருக்கணும்.
ஆக்களை இதுக்கு தான் நான் கூப்பிடுறது, பெருமதிகள் போடுவோம். ஓ அடுத்தது அப்படின்னா அப்படின்னா பதிமூவாயிரம் ரூபா போடுவேன் நாங்கள் ஏலத்துக்கு.
குறைஞ்ச ஆனால் நான் கூடுதல் விலை சொல்கிறோம். ஆ ஓ ஓ ஓ
ஆ பதிமூன்று பதிமூன்று போடுவோம். சரியோ, பதிமூன்று போடுவோம்.
ஆ ஆ இந்த இதான் இந்த சாரி.
சரி, பதிமூன்று போட்டாச்சு.
இதையே வைக்கணும் என்னதுக்கு?
மற்ற அடே என்னடா நீ இப்படி கொண்டு வந்து வச்சுக்கிறாடா? அப்போ வீட்டை இருந்து கொண்டு வர மாதிரி கக்கத்துக்கு வச்சு கொண்டு வா நீ.
இல்லை இது இல்லை இல்லை இதான் அந்த அம்மனை சாத்தின சாரி.
ஆ அடே அது ஒரு தட்டு தட்டடா, தட்டு வச்சு அதில் பட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே வச்சு நீட்டாக கொண்டு வரணுமாடா.
சரி சரி, நான் உங்களை காட்டுறா கொண்டு வந்தேன்.
அப்போ அது அம்மனுக்கு சாத்தின சாரியல் இல்லோ.
சரி, ஓ சாரி
நீங்கள் இங்கே உதன்ன ஷர்ட்டுன்ற நிறத்துக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆ இன்னும் நீ நீ மடப்பள்ளிக்கே நில், மடப்பள்ளிக்கே நில்.
ஐயா, கோபப்படாதீங்க, பாருங்க. இல்லை இல்லை வடிவார்
நீ அங்கே ரெண்டு மோதகங்களை உருட்டி கொண்டு நில்.
இல்லை ஐயா, என்னண்டா எங்கே பூட்டி போட்டிகள் திறப்ப தாங்க.
இல்லை நீ அங்கே திறப்பு, நீ முன் முன்கரையால் போய் இதே நீங்கள் கணக்கு முடிச்சாது தான் திறக்கலாம். நீங்கள் இப்போ இப்போ அங்கே அங்கே நின்று நின்று போட்டு வாரியல் மோதகங்களை உருட்டுறதும் தின்றதும் ஆட்டையை போடுறதும். அப்போ சரி, நாங்கள் ஏழட்டு போவோம். உங்க தம்பியா
ஓ ஓ ஓ
இங்கே இங்கே எங்கே இங்கே சேலம் பாட்டு கொண்டு இருக்கு. வாங்க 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 வாங்க.
தொடங்க.
அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த சாரிகளை வந்து ஏலத்தில் விடுறதுக்கு இருக்கிறோம். அப்போ இந்த அம்பிகையில் வந்து நீங்கள் இந்த சாரிகளை வந்து அம்பிகைக்கு சாட்டினபடியாக வந்து நீங்கள் வந்து ஏலத்தில் எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் இந்த சாரிகளை தம்பி எங்கே அந்த மெக்க கொண்டு வாவென்றா? அப்போ அப்போ நீங்கள் இந்த அம்பிகையினுடைய சாரிகளை வந்து நீங்கள் புனிதமாக வைத்திருக்க வேண்டும்.
பாரன் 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 பாரன்
அது எவ்வாறு புனிதமாக வைத்திருக்க வேண்டும் என்றால் நீங்கள் மெக்கணும்
பாரன் ஐயா, வா வா. மேக் மேக் வந்து என்ன இது வயரில் வயர் வயரில் வயரில் வயர்லெஸ் மேக் தான்.
வேற இல்லையா? ஆ சரி சரி சரி. ஆ ஆ அப்போ இந்த புனிதமான முறையில் நீங்கள் பெண்கள் இந்த ஆடையை க சேலையை வந்து நீங்கள் கட்டுகின்ற பொழுது குளித்து நீராடிய பின்னர் ஒரு ஆலயத்துக்கோ எங்கோ செல்வதாக இருந்தாலும் இது போடு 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 உனக்கு எங்கே போனாலும் அப்போ நீங்கள் ஆலயங்களுக்கோ இல்லை மங்களகரமான நிகழ்வுகளுக்கோ செல்லுகின்ற பொழுது இந்த நீங்கள் ஜாரிகளை வந்து நீங்கள் கட்டிக்கொள்ள முடியும்.
ஆ ஐயா, ஈரத்துக்கு போ, ஈரத்துக்கு போ.
இடத்துக்கு போவோம் என்ன?
ஓ
ஓ அப்போ அதனால் வந்து நீங்கள் இன்னும் விசேஷம் பணத்தட்டுகளில் வச்சு வழிபடுவது இன்னும் சிறந்தது. அதே சமயத்தில் பணப்பொட்டிகள் இருக்கின்ற இடத்திலும் இந்த ஜாரிகளை வைத்தீர்கள் சொன்னால் பணங்கள் அதிகமாக வரக்கூடியதாக இருக்கும்.
ஈரத்தை சத்
இப்போ அப்போ நாங்கள் வந்து இப்போ ஏலத்துக்கு போவோம். அப்போ இந்த சாரின்ற புனிதங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களோட பிரதம குருக்கள் அவர்களும் வந்து பிரசங்கத்தில் வந்து கூறியிருக்கின்றார். அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கும். அப்போ இதுவரைக்கும் வித்த சாரிகள் எல்லாம் போய்கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்போ இறுதியாக மிகவும் ஒரு பெருமதி வாய்ந்த சாரிகள் வந்து இங்கே ஒரே ஒரு சாரி வந்து இருக்குது. அது என்ன விலைக்கு போக போகுதுன்றது வந்து நாங்கள் பார்ப்போம். அம்பிகையின் சாரி, பொன்னான சாரி. என்ன என்னது மிஸ் பண்ணிடாதீர்கள், என்ன ஆ தவற விடாதீர்கள். கொஞ்சம் தமிழ் குறைவு இருந்தாலும் தம்பி மைக்கப்புடியடா.
ஓ என்னண்டா இப்போ இடத்துல போகிறார் ஐயா. அந்த சாரியை உங்களுக்கு காட்டுவேன் ஐயா.
இது வந்து அம்பிகைக்கு
அரோரா
க- கல்லுகள் பதிச்ச சாரி. இதன் ஆரம்ப விலை
பதிமூவாயிரத்தி ஐநூறு.
இந்த பரிபாலன சபையினரால் வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு சாரியின் விலை வந்து பதிமூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய். நீங்கள் விரும்பினீர்கள் கேட்கலாம். மிகவும் ஒரு அற்புதமான சாரி.
கூடாம.
ம் ம் இப்படியா? மிகவும் ஒரு அற்புதமான சாரி. கேளுங்கோ, பாருங்கோ, என்னென்று பாருங்கோ.
ம் பதிமூவாயிரத்தி அஞ்சூறு.
ஆ, பதிமூவாயிரத்தி அஞ்சூறு அஞ்சூறு. ஆ, உங்களால்
பதினேழாம்.
ஆ பதினேழாம் பதினேழாயிரம்.
ஓ இருபது.
ஆ, இருபது இருபது இருபதாம் இருபது இருபது. ம்
இருபது ஒரு தரம் அறிவோம்.
இருபது முதலாந்தரம்.
இருபத்தெட்டாம்.
ஆ, இருபத்தெட்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டு. ஆ, இருபத்தெட்டா.
முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு.
ஆ, முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு. இப்போதான் நீளம் சூடு பிடிச்சிருக்குது. பாப்பம் அம்பிகையின் ஐம்பது ஐம்பது பார்த்ததும் அம்பிகை அம்பிகை எல்லாருக்கும் அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்.
ஐம்பதாம் ஐம்பது ஐம்பது
இந்த ஆ ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் இன்னும் ஏறப்போது வேறங்கோ அம்பிகையின் சாரியின் பெருமை.
ஒன்று. ஓ வெளிநாட்டுக்காரன்.
ஆ ஆ ரெண்டு லட்சம் ஒரே அடியா ரெண்டு லட்சம்.
ரெண்டு ரெண்டா ரெண்டு.
பாட்டு
வரும் புலம்பெயர் நாட்டிலிருந்து வந்த ஒருவர் இரண்டு லட்சம் ரூபாய் கேட்டிருக்கிறார்.
கேட்டுக்கிறா கேட்டுக்கிறா. நல்ல விஷயம் நல்ல விஷயம். ஆ, அங்காலே ஆ, அவர் ஏதோ கேட்குற மாதிரி பாரு.
நாலு
ஆ, நாலு லட்சம் நாலு லட்சம் ரூபாய் நாலு லட்சம் ரூபாய்.
நாலு நாலு லட்சம்.
ஆ, நாலு லட்சம் போய் கொண்டிருக்குது. இந்த சாரியின் பெறுமதி வந்து நாலு லட்சம்.
ஐந்து ஐம்பது ஐந்து ஐம்பதாம்
ஆ, ஐந்து ஐம்பது ஐந்து ஐம்பது அஞ்சு லட்சத்தி ஐம்பதினாயிரம் அஞ்சு லட்சத்தி ஐம்பதினாயிரம்.
ஐந்து ஐம்பது.
ஆமாம், ஏழு
ஏழு ஏழு முப்பதாம்.
ஆ, ஏழு முப்பதினாயிரம். ஏழு ஏழு முப்பது ஏழு முப்பது ஏழு முப்பது ஏழு முப்பது.
பத்து பத்து லட்சம்
ஓ, வட்டு வட்டு வயக்க வெட்டிலையும் கிடக்குது. பட்டு வட்டு.
சட்டம் மட்டும்
ஆ, பட்டு பட்டு பட்டு. ஆ, பத்து லட்சம். ஆமா.
பாருங்க ஒரு இடம் பத்து லட்சமா மேடம் கேட்க போறீங்களே.
ஆ, ப
பட்டு பட்டாம் பத்து
அவங்க அவங்க யாரை கை வெட்டான்? பன்னெண்டு போகிறோம் பன்னெண்டோ.
பன்னெண்டு பன்னெண்டு ஐநூறா பாருங்க கேட்குறேன்.
ஆ, பன் ஆ பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சத்தி அஞ்சூறுரூவா. அப்படியா?
பன்னெண்டு முப்பது
ஆ, பன்னெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா பன்னெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா.
பதினஞ்சு.
ஆ, ஒரே அடி பதினஞ்சு லட்சம். யாராலே மேலுமோ யாராலே மேலுமோ? யார் வெள்ளி அண்ணன் வெளிநாடு போல நடக்குதா?
ஆ அவர் அவர் வந்து
ம், ஆ ஆ க கனடா கனடாவிலிருந்து வந்த வெள்ளி அண்ணன் தன்னோட மனைவியோட வந்து நின்று இந்த ஏலத்தை வந்து கேட்டு கொண்டிருக்கிறார். ஆ ம்
அவரை பற்றி சொல்லுவோம். அவர் வந்து எங்களுடைய இந்த பணிக்காகவும் இந்த
ரெண்டு வருஷம் நாங்கள் தூக்கி போட்டு வர
நிதிக்காகவும் புலம்பெயர் நாட்டில் இருந்து கொண்டு அவர் தீவகம் என்று அவர் பாராது அது முந்தைய காலங்களில் எவ்வாறு சிறப்பு சிறப்பு மீன்றாக இருந்ததோ அது மேலும் சிறப்படைய வேண்டும் என்று அவர் இந்த பதினைஞ்சு லட்சம் ரூபாவை இப்போது கேட்டிருக்கிறார்.
அள்ளி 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 தந்தது மனுஷன்.
ஆனால் முன்னைய காலங்களிலும் எங்களுடைய ஆலயத்திற்கு பல கட்டுமான பணிகளுக்கு உதவி செய்தவர்.
பதினஞ்சு இருபத்தஞ்சு பதினஞ்சு இருபத்தஞ்சு பதினஞ்சு இருபது.
இப்போது அவருடைய நண்பர் ஒருவர், அவரும் புலம்பெயர் நாட்டை அவர் பதினைந்து இருபத்தைந்து கேட்டிருக்கிறார்.
ஆ நீங்கள் நீங்கள் தம்பி அவள் விரட்டி நில்லுங்க, விரட்டி நில்லுங்க. ஏலம் கேட்க போறீங்களா நீங்கள்?
ஓ அப்போ ஓ அறிவு பதினைந்து ஒரு தடவை
ஆ தம்பி அந்த அவையில் அங்கே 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 விடும்.
சொல்லப்போனோம். பதினைந்து தமிழ் மறக்காயங்க இரண்டு தடவை அவங்க பின்னுக்கு இருக்கிற கேட்கணும்.
ம்
மைக் சத்தம் இல்லையா?
பதினஞ்சு பதினஞ்சு ஐம்பது பதினஞ்சு ஐம்பது பதினஞ்சு ஐம்பது பதினஞ்சு ஐம்பது
பதினைந்து மூன்று தடவை பதினைந்து ஐம்பது நீங்கள் சொன்னால் தான் கேட்கணும்.
ஐம்பது ஐம்பது ஆ பதினஞ்சு ஐம்பது ஐம்பதினாயிரம் ரூபா வந்து கேட்டுக்கிறார்.
அங்கே அங்கே பின்ன ஓ வா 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 கேட்க இல்லை.
ஆ
ஆ பதி பதி
ஆ மிகவும் பெறுமதியாக பதினாறு மாமனோ மச்சானோ இல்லை, முதலாம் முறை. ம்
பதினாறு லட்சம் முதலாம் தடவை. எங்க மணிமாறன்?
பதினாறு லட்சம் முதலாம் முறை.
ம் சொல்லுங்க.
ம் பதினாறு லட்சம் ரெண்டாம் முறை. அங்கே நேரம் கோக்கையில் பதினாறு லட்சம் மணி அடிக்க போகிறேன்.
இல்லை இல்லை. ம் தம்பி அடிங்க.
பதினாறு லட்சம் மூன்றாம் முறை. என்னண்டா அவரை பற்றி ஒரு ரெண்டு வசனம் சொல்லு, நல்ல பெருமையாக சொல்லு.
ஓ என்னண்டா இப்போ எங்கண்டா இது இப்போ வேண்டி இருக்கிறவர் வந்து அவரும் புலம்பெயர் நாட்டிலேருந்து வந்தவர். உண்மையில் இந்த சேலை அவ்வளவு ஒரு மாதிரி இல்லாவிட்டாலும் அவர் ஏறிய அந்த மீதி பணத்தை இந்த ஆலயத்தினுடைய தேவைகளுக்கு பரிபாலன சபைக்கு அபிவிருத்திகளுக்கு பயன்படுத்த சொல்லி சொல்லியிருக்கிறார்.
டீ விடுங்க, டீ டீ விடுங்க.
அவருக்கு எமது நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கிறோம். என்ன ஐயா,
ஓ ஓ ஓ என்னென்னு சொன்னால் அவர் இந்த சாரி மூலம் இல்லை, பதினாறு லட்சம் மட்டுமல்ல, அதற்கு மேலாகவும் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சியும் இந்த கிராமத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் அவர் அரும்பாடுபட்ட ஒருவர் தான். இருந்தாலும் அவரை நாங்கள் இந்த இடத்துல பாராட்டுகிறோம். என்னென்று சொன்னால் அடுத்த விஷயம் என்னென்று சொன்னால் வரலாற்றிலேயே எங்களுடைய ஆலயத்தில் தான் இந்த அம் அம்பிகைக்கு சாத்தப்பட்ட சாரி வந்து இவ்வளவு விலையில் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்தியாவிலோ இன்னொரு நாட்டிலோ தெரியவில்லை, ஒரு மாம்பழத்தின் விலையும் பல லட்சம் ரூபாய் பெறுமதியில் போனது.
அது இங்கே எங்கேயும் உண்டு என்ன
இங்கேயோ எங்கேயோ இன்னும் தெரியவில்லை. அதே போல தான் எங்களுடைய ஆலயத்தில் முதல் முறையாக பதினாறு லட்சம் ரூபாய்க்கு இந்த சாரி வந்து ஏலம் போயிருக்கிறது என்றால் அம்பிகையின் அருளாட்சி என்று நான் நினைக்கின்றேன்.
அருள்.
மிக்க மிக்க நன்றிகள், நன்றிகள்.
நன்றி.
ம் ஓ நம பார்வதி பதையே.
ஹரஹர மாதவா. உங்களுக்கு மீறி எதுவும் சுவரும் நிப்பாட்டியா? உங்களுக்குமே மீற சுவருமோ?
அடே அப்பா, அது நாங்கள் உள்ளுக்குள்ள அது நீ உனக்கே நான் தேவையில்லை இல்லை. நீ மடப்பள்ளிக்கையில் இருக்கிற மடப்பள்ளிக்குள்ள போய் வடையை தட்டு மோதத்தை உருட்டு கொழுக்கட்டையை உருட்டு. ம் நேற்று நீங்கள் ஏன் வடைக்கு ஓட்ட போட உனக்கு அவ்வளோ நேரம் மினக்கட்ட வேலை என்ன உனக்கு? ஆ வடை ஓட்ட போட கொடுத்துருக்குற ஐயர் கிளி கிளியாண்டு கிளிக்குது என்ன பூ கூப்பிட்டு வச்சு. ஆ அந்த வசந்த மண்டபத்துக்கு நீ கேட்க கூப்பிட்டு கூ கேட்குது என்ன? நீங்கள் என்ன இந்த வ- வடைக்கு ஓட்டையும் போடுறீங்க இல்லையா? ம் நீங்கள் செய்கிற அநியாயம்டான்டா.